எங்கள் வெளிநாட்டில் வாழும் புலம்பெயர் மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். என்னோட அம்மா ஒன்று வர சொல்லியிருக்கா. அவட கஷ்டம், சரியான கஷ்ட நிலைமையில் என்னை வர சொல்லியிருக்கா. இப்போ நான் அந்த அம்மாவோட வீட்டுக்கு தான் வந்திருக்கிறேன் கதைக்கிறதுக்கு. அந்த அம்மாவோட கதைப்போம், அந்த அம்மாட்ட என்னன்னு கேட்போம். ஓகே, வணக்கம் அம்மா.
விளமா வணக்கம். நான் வணக்கம் அம்மா.
வணக்கம் அம்மா, எப்படி இருக்கிறீங்க?
இருக்கிறோம், கஷ்டம்தான் தெரியும் தானே.
சாப்பிட்டீங்களா?
ஓ,
சொல்லுங்கள், உங்களோட என்ன என்ன செய்கிறீங்க?
ஒன்றுமில்லை, இப்போ மகளோட தான் இருக்கிறேன். என்ன எனக்கு உதவியை செய்யணும். இந்த வீட்டை பாருங்க எல்லாம்.
இது வீடா? இது இந்த இப்போ இதில் இதில் தான் இருக்கிறீங்க.
இது சும்மா ஒரு ஓ
இது என்ன க இது என்னத்துக்காண்டி இதை கட்டி இது முடியாமல் இருக்குது?
க கடை போட்டேன் நான் முதல்.
என்னத்துக்கா?
ஒரு இப்போ கஷ்டமாக இருக்குது, எல்லாம் முடிச்சு இப்போ ஒன்றுமில்லை, சாப்பிடக்கூட வழி இல்லை.
ஆ ஆ பிள்ளைகள் பிள்ளை எத்தனை பேர் உங்களுக்கு பிள்ளைகள்?
அவங்க ரெண்டு பொம்பளையும் ரெண்டு ஆம்பளையும் அவங்க கல்யாணம் கட்டி போயிட்டாங்க.
எல்லாரையும் கல்யாணம் கட்டி போயிட்டாங்க.
ஓ, நான் இப்போ ஒரு ஆளோட இருக்கிறேன் இங்கே தான்.
ஆ, ஒரு மகளோட இருக்கிறீங்க. அவ அவைக்கும் கஷ்டம் அப்படியா?
இல்லை இல்லை, மகளோட இல்லை, தனியாக தான் இப்போ இந்த இதுக்குள்ளே இருக்கிறேன் நான்.
ஆ, தனியாக தான் இருக்கிறீங்க.
ஓ ஓ ம்
ஆ, சரி சரி, ஓகே. ஆ, அப்போ சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன செய்கிறீங்க?
இப்படித்தான் தெரியுமா, யாரென்னாலும் கொண்டாந்து இறக்கணும், இறக்கப்பட்டவங்க கொண்டாந்து தருவாங்க, நான் சாப்பிடுவேன்.
ஆ, அப்படி.
ஓ ம்
அதாவது வந்து மக்களே, எங்கள் தமிழ் உறவுகளே, இப்போ அந்த அம்மாவோட கதையை கேட்டுக்கொள்ளுங்க. இந்த அம்மாவுக்கு வந்து சாப்பாட்டு கூட கஷ்டத்தில் இருக்கிற அந்த அம்மா, அந்த அம்மாவுக்கு வந்து வருத்தங்களும் ப்ரெஷர்.
ம்
அது அதாவது வந்து அவள் வந்து உங்கள்கிட்ட வந்து சாப்பாடு அது இந்த கடையில் இப்போ என்னம்மா நீங்கள் எதிர்பார்க்குறீங்கம்மா?
அது அம்மா, அது இனி நான் என்னத்தை சொல்ல, என் கஷ்டத்தை உதவி செய்யுங்கம்மா, அதைத்தான் நான் கேட்பேன்.
ஆ, இந்த அம்மாவுக்கு சரியான கஷ்டமா, சாப்பாட்டுக்கு கூட கஷ்டமாம்.
கஷ்டமோ? ம் ம்
அதாவது வந்து இதை இதில் தான் நீங்கள் இருக்கிறீங்க தனியாக.
ஓ ஓ ஓ
ஆ, இதான் உங்களோட வீடு. இதான் வீடுண்டாலும் என்னண்டாலும் இதான் உங்களோட வீடு என்ன?
இதான் இருக்கும். ஓ
சரி, ஓகே. அப்போ இதுதான் இதெல்லாம் இருந்து வாழ்ந்து வாரீங்க நீங்கள்.
ஓ
இதான் அம்மாவோட வீடு. ஒரு சின்ன ஒரு ரூம், சின்ன ரூமுன்னா அந்த அம்மா வந்து அதை வந்து கடை மாதிரியும் கட்டியிருக்கா. அதுவும் கட்டின குறையில் என்னம்மா இது ஒழுகுதா? இது உங்களுக்கு மழை வந்தால் ஒழுகுறதாம்.
ஓ முழு.
இது ஒரு சின்ன ஒரு ரூம் தான் இருக்குது. நான் இப்போ வெளிப்பக்கமாக எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து ஒரு சின்ன ஒரு ரூமாக தான் இருக்குது. இதில் அம்மா நீங்கள் இப்போ சாப்பாடுகள் செய்து சாப்பாடுகள் செய்து விற்கிற நீங்களா?
ஓ மோமம்மா,
அப்போ உங்களுக்கு எதுவும் சாமான்கள் வாங்கி தந்தால் அப்படி சாப்பாடு செய்து விற்கலுமா அந்த இந்த சில கடையெல்லாம் போட்டு?
கடை போட்டு தந்தீங்கன்னா நல்லா.
இந்த அம்மாவுக்கு வந்து கடை, அம்மாவுக்கு வந்து சாப்பாடு செய்தாலும் கொண்டு திரிஞ்சு விற்கலாதாம்.
ஆ, ரெண்டு பேரும் வந்தாங்க.
அதாவது வந்து எங்களோட த வெளிநாட்டில் வாழும் அன்புள்ளங்களுக்கு இந்த அம்மா உங்கள்கிட்ட உங்களால் ஏண்ட உதவியை கேட்குறா. நீங்கள் உங்களால் ஏண்ட உதவியை இந்த வீடியோ தட்டி விடாமல் ஃபுல்லாக பார்த்து இந்த அம்மாவுக்கு வேண்டிய உதவியை நீங்கள் செய்யுங்க.
செய்து கொடுங்க. மற்ற இந்த அம்மா அவைக்கு ஒரு சாப்பாடு செய்கிறதுக்கு இந்த என்ன சொல்கிறது, சாப்பாடு செய்யக்கூடிய பாத்திரங்கள் அதுகள் இல்லையாம். மற்ற சாப்பாடு இருந்து செய்து சாப்பாடு செய்தால் அவள் செய்து விற்று அவள் அண்டண்டாட அவட சாப்பாடு செலவுகளை பார்ப்பான். என்ன அப்போ கேளுங்கம்மா, நீங்கள் என்ன உங்களுக்கு என்ன தேவைன்னு கேளுங்க, உங்களுக்கு என்ன வேணுமென்னு கேளுங்க.
கடை கடை கடையொன்று போட்டு தந்தால் நான் இதோடு இருந்து வேலை செய்து ஜீவிப்பேனம்மா.
ஆ கடை கடை ஒன்று போட்டால்
ஓ, சாப்பிடவன் சாப்பிடுவேன் இதிலே. அப்போ நீங்கள் அதை எனக்கு ஒரு உதவி செய்யுங்க.
ஆ ஆ கேளுங்க எங்களோட மக்கள்கிட்ட, மக்களே எனக்கு உங்களால் வேண்ட அளவுக்கு எனக்கு உதவி செய்ய முடியுமாண்டு.
ஆ, மக்களே, ஏ மக்களே, இந்த இந்த இதுக்கு உதவி செய்ய எனக்கு ஒன்றும் வச வசதி இல்லை. எனக்கு உதவி செய்யுங்க. சின் தெரியும் தானே, உதவி செய்யுங்கம்மா.
சரி, இந்த அம்மா வந்து உங்கள்கிட்ட உதவி கேட்குறா.
உதவி. ஓ, சாப்பாட்டுக்கு இதால் எல்லாத்தாலையும் கஷ்டமம்மா.
அவைக்கு சாப்பாடு செலவு, அதுகளுக்கு மருத்துவ செலவுகளுக்கு, அது சாப்பாடு கூட யாரும், அதாவது வந்து உடுப்பு உடுப்பு துணி கூட பக்கத்து வீட்டு யாரும் இரக்கப்பட்டு கொடுத்தா தானாம், சாப்பாடும் யாரும் இரக்கப்பட்டு கொடுத்தா தான் இந்த அம்மா இருந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிற மக்களே, எங்கள் உறவுகளுக்கு இந்த அம்மாவுக்கு உங்களால் வேண்ட உதவியை நீங்கள் செய்யுங்க.
உடுப்பு துணியாலேயும் சிலதெல்லாம் கஷ்டம். ஓ. ம். ம்.
இந்த வீடியோவை தட்டி விடாமல் பாருங்கள். மீண்டும் நான் மீண்டும் அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.